நைன்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் soundarya. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட மொழி திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தார். நடிகை soundaryaவின் தந்தை கன்னட திரைப்பட எழுத்தாளரும் தயாரிப்பாளரும் ஆவார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பானானா பிரதீசு என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் தனது பயணத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தமிழில் கார்த்திக்கு ஜோடியாக பொன்னுமணி திரைப்படத்தில் நடித்தார். முன்னணி நடிகர்களுடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். rajinkanth உடன் soundarya இணைந்து நடித்த அருணாச்சலம், padayappa ஆகிய திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் ஆனது. விஜயகாந்துடன் soundarya இணைந்து நடித்த தவசி, சொக்கத்தங்கம் ஆகிய திரைப்படங்களும் சூப்பர் ஹிட் ஆனது. கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு gs raghu என்பவரை soundarya திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பேசுவார். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி விமான விபத்தில் soundarya உயிரிழந்தார். இறக்கும் பொழுது soundarya கர்ப்பமாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கதாகும். பொதுவாக பிரபலங்களையும் சிறுவயது புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகும். அந்த வகையில் soundaryaவின் சிறுவயது புகைப்படம் தான் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதனை பார்த்த ரசிகர்கள் லைக்ஸ்களை அள்ளி குவிக்கின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.